நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்களோடு மீண்டும் ஒரு முறை ஏழாம் உலகம் நிகழ்ச்சியோடு சந்தித்திருக்கின்றோம். இந்த வாரமும் இலங்கையினுடைய அரசியல் நிலவரம் பற்றி பேசப் போகின்றோம். என்ன விடயம் ஆரம்பத்தில் பேச போகிறோம் என்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே இப்போது ஜனாதிபதி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கின்றது. இதற்காக வேட்பாளர் யார் ஜனாதிபதி தேர்தலிலே வேட்பாளர்களாக போட்டியிடப் போகின்றார்கள் என்ற விடயமானது இப்போது தென்னிலங்கையிலே அதிகமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒரு பத்திரிகை ஒன்றிலே பார்த்திருந்தேன், இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தான் அதிகமான வேட்பாளர்கள், அதிகமாக ஜனாதிபதி தேர்தலுக்காக வேட்பாளர்கள் போட்டியிடப் போவதாக கூட அந்த பத்திரிகையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. காரணம் என்னென்று பார்க்கின்ற போது, இதிலே சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, அதே போன்று ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் உறுதிப்படுத்தப்பட்டதாகவும், அடுத்ததாக விஜயதாச ராஜபக்ச போட்டியிடலாம் என்றும், மொட்டு கட்சி தரப்பிலே ஒருவர், அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தரப்பிலே ஒருவர் போட்டியிடலாம் என்றும், தமிழர்கள் தரப்பிலே ஒருவர் பொது வேட்பாளராக போட்டியிடலாம் என்றும், இரண்டு செல்வந்தர்கள் இலங்கையில் இருக்கிற மிகப்பெரிய பணக்காரர்கள் இருவர் போட்டியிடப் போவதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எனவே மொத்தமாக 7-8 பேர் வரையிலே ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிடப் போகின்றார்கள் இந்த வருடம் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே. அப்படி இருக்கின்ற போது இதிலே உறுதிப்படுத்தப்பட்ட விடயம் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அதே போன்று அனுரகுமார திசாநாயக்க. இதிலே வெற்றி வாய்ப்பு அதிகமாக யாருக்கு இருக்கு என்று பார்க்கின்ற போது எல்லோருமே ரணில் விக்ரமசிங்கவையும் அனுரகுமார திசாநாயக்கவையும் தான் இப்போது அதிகமாக கையை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இப்போது பேச வந்த விடயம் கூட, இப்போது தமிழ் பொது வேட்பாளர், அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே தமிழர் ஒருவரை பொது வேட்பாளராக இறக்க வேண்டும் என்ற ஒரு இப்போது ஒரு கோட்பாடு ஒன்று அல்லது பலராலும் இந்த விடயம் முன்வைக்கப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் தான் முன்வைத்திருந்தார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் இது சார்ந்து பேசுகின்ற போது, தென்னிலங்கை அரசியல்வாதிகளுக்கு இதுவரை காலமும் மக்கள் வாக்களித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற போது கூட வாக்களித்தார்கள். எனவே ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தி அத்தனை தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் வாக்கு கேட்கின்ற போது போடாமலா விட போகின்றார்கள், எல்லோருமே அவருக்கு அந்த பொது வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பார்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருந்தார். அது மாத்திரமல்லாமல் 1999ஆம் ஆண்டு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவுக்கு தமிழ் மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து வாக்களித்ததாகவும், பின்னர் அதன் பின்னர் வருகின்ற இந்த விடுதலை போராட்டம் மௌனித்த பின்னர் இந்த சரத் பொன்சேகாவுக்கான வாக்கை தமிழரசு கட்சி சொல்லி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு சொல்லி தமிழ் மக்கள் போட்டதாகவும், இருந்தாலும் அவர் தோற்கடிக்கப்பட்டிருந்தார். பின்னர் இந்த நல்லாட்சி அரசாங்கம் என்ற போர்வையிலே வந்திருந்த இந்த மைத்ரிபால சிறிசேனக்கு வாக்களிக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்றிருந்தார். கிட்டத்தட்ட 5 லட்சம் வாக்குகள் வரையிலே தமிழ் மக்கள் வழங்கியிருந்தார்கள், தமிழ் வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் வழங்கியிருந்தார்கள் என்ற அடிப்படையிலே சுரேஷ் பிரேமச்சந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் சாத்தியமா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக அத்தனை கட்சிகளும் அவரை முன்னிறுத்தி கட்சிகள் அத்தனையுமே ஒன்றிணைந்து அவருக்கான ஆதரவை மக்கள் மத்தியிலே திரட்டுகின்ற போது நிச்சயமாக சாத்தியப்படும். அவருக்கு ஒரு கணிசமான 10 லட்சம் வாக்குகளை கூட அந்த தமிழ் பொது வேட்பாளர் பெற்றுவிட்டால் எங்களுடைய கொள்கை ரீதியாக அது வெற்றியாக இருக்கும். ஆனால் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக ஒரு தமிழரால் வர முடியாது. காரணம், எங்களுடைய வாக்கு வீதம் அந்த அளவுக்கு இருக்கின்றது. ஆனால் அவருக்கு ஒரு கணிசமான வாக்கை நாங்கள் பெற்றுக் கொடுக்கின்ற போது தமிழர்களுடைய தேசிய நிலைப்பாடு அல்லது தமிழர்கள் இன்றும் இந்த நிலையிலே தான் இருக்கின்றார்கள் என்பதை உலக நாடுகளுக்கும் அதே போன்று தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்கும் தெரியப்படுத்துகின்ற ஒரு திட்டமாகத்தான் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற திட்டம் இருக்கின்றது.
இதற்கு கடுமையான எதிர்ப்பை இப்போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருந்து ஒரு பிரிவினர் இப்போது வழங்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதான் சுமந்திரன் அணி இப்போது இதற்கு கடுமையான எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமானது மஹிந்த ராஜபக்சவை வெற்றி பெற வைப்பதற்கான திட்டமாக இருக்கும் என்ற அடிப்படையில் அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது அதே தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற இன்னும் ஒரு அணி, இந்த ஸ்ரீதரன் அணி, இப்போது இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டிலே காணப்படுகின்றார்கள். இதிலே மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த குறிப்பாக இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாட்டிலே பெரும்பாலும், அதாவது இரண்டு பிரிவுகளாக இருக்கின்றார்கள். அதிலே ஒரு பிரிவு ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிப்பதற்கான நிலைப்பாட்டிலே இருக்கின்றது. எனவே இது சார்ந்து இன்னும் பேசி முடிவெடுக்கவில்லை. அதே போன்று மலையக கட்சிகள் இப்போது அநேகமாக இப்போது ரணில் விக்ரமசிங்கவையோ அல்லது சஜித் பிரேமதாசவையோ ஆதரிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். அதே போன்று கிழக்கிலே இருக்கின்ற பிள்ளையான், கருணா, அதே போன்று வியாழேந்திரன் போன்றவர்களும் ஏதோ ஒரு பெரும்பான்மை, அதாவது தென்னிலங்கையைச் சேர்ந்த ஒரு ஆட்சியாளருக்கு தங்களுடைய வாக்குகளை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆனால் இன்னும் இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் இன்னும் வெறும் பேசு பொருளாகவே இருக்கின்றதே ஒழிய இன்னும் கூடி தீர்மானிக்கப்படாத ஒரு விடயமாக இருக்கின்றது. எனவே அதை முன்னிறுத்தி அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து, அத்தனை தமிழ் கட்சிகளும், வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் கட்சிகளும் ஒன்று சேர்ந்து மக்களிடம் வாக்கு கேட்கின்ற போது நிச்சயமாக இந்த தேர்தல், அதாவது ஜனாதிபதியாக தமிழர் ஒருவர் வர முடியாது, ஆனாலும் எங்களுடைய கொள்கை ரீதியாக தமிழ் தேசிய அல்லது தமிழர்கள் ஒன்றாகத்தான் நிற்கின்றோம் என்ற நிலைப்பாட்டை உணர்த்தி கொள்ளலாம் என்பதுதான் இதன் மூலம் வெளிவருகின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது சர்வதேச மன்னிப்பு சபை இப்போது இலங்கையிலே அதுவும் மனித உரிமைகள் மீறப்படுகின்றது, இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிரான திட்டமிட்ட சில செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன விடயத்தை இப்போது சர்வதேச மன்னிப்பு சபை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றது. ஊடக அறிக்கை வாயிலாக தெரியப்படுத்தி இருக்கின்றார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இலங்கையிலே தொடர்ச்சியாக ஆர்ப்பாட்டங்கள் அடக்கப்படுகின்றது, போராட்டங்கள், ஜனநாயக முறைப்படி இடம்பெறுகின்ற போராட்டங்கள் எல்லாம் திட்டமிட்டு நசுக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டு இன்றும் அதனுடைய வடுக்கள், யுத்தத்தினுடைய வடுக்களினால் இன்று மூழ்கி போயிருக்கின்ற மக்கள் மேலும் மேலும் பாதிக்கப்படுகின்ற வகையிலே இப்போது இலங்கை அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் அமைந்திருக்கின்றது. அத்தோடு இப்போது இந்த வரி கொள்கைகள், அது மாத்திரமல்லாமல் பலதரப்பட்ட செயற்பாடுகளினால் இலங்கை வறுமையிலே தள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கையிலே இப்போது மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற என்ற விடயத்தை அப்பட்டமாக போட்டுடைத்திருக்கின்றார்கள் இந்த சர்வதேச மன்னிப்பு சபை. இந்த சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய அறிக்கையினால் இப்போது ஒரு பெரும் அதிர்வலைகள் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த மனித உரிமைகள் ஆணைக்குழு, இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் கூட இந்த விடயம் இப்போது பெரிதளவிலே பேசப்படும் விடயமாக மாறி இருக்கின்றது. காரணம் என்ன பார்க்கின்ற போது இலங்கை அத்தனை விடயங்களையும் செய்கின்றோம், அதாவது இலங்கைக்கு கடுமையான அழுத்தங்கள் கொடுக்கப்பட்டிருந்தது, இந்த பயங்கரவாத தடை சட்டம் எல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்று. ஆனால் இந்த மன்னிப்பு சபை குறிப்பிட்டதை இந்த சர்வதேச மன்னிப்பு சபை குறிப்பிட்டதை போன்று கிழக்கு மாகாணம் மாத்திரமல்ல வடக்கு மாகாணத்திலும் உயிரிழந்த மக்களை இந்த 2009ஆம் ஆண்டு யுத்தத்திலே, இறுதி யுத்தத்திலே உயிரிழந்த மக்களை நினைவு கூறுகின்ற செயற்பாடுகளை மேற்கொள்கின்ற போது அவர்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பிரயோகிக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் அவர்கள் விசாரணைக்குட்படுத்தப்படுகின்றார்கள், புலனாய்வு துறையினர் அவர்களை பின்தொடர்ந்து வருகின்றார்கள் என்ற அடிப்படையிலே இந்த சர்வதேச மன்னிப்பு சபை தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை வைத்துக் கொண்டு பலதரப்பட்ட செயற்பாடுகளை இலங்கை அரசாங்கம் செய்து வருகின்றது. இதன் அடிப்படையிலே இலங்கையிலே இப்போது மனித உரிமைகள் மீறல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, ஜனநாயகத்திற்கு முரணான செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விடயத்தை இப்போது இந்த சர்வதேச மன்னிப்பு சபை இப்போது அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கின்றது.
அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தையிட்டி பகுதியிலே அமைந்திருக்கின்ற இந்த விகாரை விவகாரம் தான் இப்போது அதிகமாக சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்ற. என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது பொதுமக்களுடைய காணிகள் அந்த பகுதியிலே விடுவிக்கப்பட்ட போதிலும் அங்கே இராணுவத்தினுடைய வழிபாட்டு நடவடிக்கைகளுக்காக என்று சொல்லிக்கொண்டு இந்த வடமாகாணத்திலே உயரமான விகாரை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட 100 அடிகள் வரையிலான விகாரை ஒன்று கட்டப்பட்டிருக்கின்றது. அந்த விகாரை பொதுமக்களுடைய காணிகளுக்குள்ளும் அதற்கு அயலிலே ஒரு சைவ ஆலயம் காணப்படுவதாகவும் அதனுடைய பகுதிகளும் அபகரிக்கப்பட்டு தான் இந்த விகாரை கட்டப்பட்டதாக பொதுமக்கள் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த விகாரை அமைந்திருக்கின்ற பகுதியைச் சூழ பொதுமக்களுடைய காணி அமைந்துள்ளதாக ஆதாரத்தையும் காட்ட ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தெல்லிப்பளை பிரதேச செயலகத்தினால் இந்த விடுவிக்கப்பட்ட காணிகள், அதை சூழ உள்ள விடுவிக்கப்பட்ட காணிகள் அளவிட்டு பணிகள் இடம்பெற்றது. இந்த அளவிட்டு பணிகளுக்காக அவர்கள் அங்கே செல்கின்ற போது அங்கே இராணுவத்தினர் பொதுமக்களையும் அதிகாரிகளையும் அங்கே தடுத்து வைத்து அவர்களை அச்சுறுத்துகின்ற வகையிலே அவர்களை விரட்டி இருக்கின்றார்கள். இதனால் அங்கிருந்து மக்கள் வெளியேறி வந்திருக்கின்றார்கள். அதிகாரிகளும் அளவிட்டு பணிகளை கைவிட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இங்கே பௌத்த பிக்கு ஒருவர் அவருக்கு எதிராக முறைப்பாடு அளித்திருக்கின்றார். குறிப்பாக இதுவரை காலமும் இந்த தையிட்டி விகாரை பகுதி அமைந்திருக்கின்ற பகுதியை அளவீடு செய்து அதனை விகாரைக்கு சொந்தமான பகுதி என தங்களுக்கு உறுதிப்படுத்தி தரும்படி கேட்டிருந்தார்களாம். ஆனால் இன்னும் அவர்கள் இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகம் இன்னும் அதை செய்யவில்லை என்று தெல்லிப்பளை பிரதேச செயலருக்கு எதிராக இப்போது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவரும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் குறிப்பாக அந்த பகுதியிலே கடும் ஆர்ப்பாட்டங்களை பொதுமக்கள் பல காலமாக செய்து வருகின்றார்கள். அப்படி ஆர்ப்பாட்டங்களை மேற்கொள்கின்ற போது கூட அதையும் பொருட்படுத்தாமல் அந்த தையிட்டி விகாரை பகுதியிலே வழிபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது ஒரு காணியை பிடிக்க வேண்டும் என்றால் மதத்தை திணிக்கின்ற ஒரு செயற்பாட்டை இப்போது செய்து வருகின்றார்கள். இது இப்போது அல்ல, 2009 யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் இருந்து இந்த விடயம் தலை தூக்கி ஆடுகின்றது. அப்படி இருக்கின்ற போது சரத் வீரசேகரை இப்போது ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு உடனடியாக அந்த விகாரை அமைந்திருக்கின்ற பகுதியை சூழ உள்ள காணிகள் அத்தனையும் அளவிட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அது விகாரைக்கு சொந்தமான பகுதி என உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் இதனுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார் இந்த சரத் வீரசேகர. எனவே இந்த விடயமானது இப்போது பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. பொதுமக்கள் அதாவது கிட்டத்தட்ட 34 35 வருடங்கள் வரையிலே அந்த இடத்திலே இல்லை, அந்த இடத்தை விட்டு வெளியேறி வெவ்வேறு பகுதிகளிலே, அதுவும் சொந்த நாட்டிற்குள்ளேயே வெவ்வேறு பகுதிகளில் புலம்பெயர்ந்து வாழ வேண்டிய, இடம்பெயர்ந்து வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டிருந்தது. ஆனால் இப்போது மீள்குடியேற்றம் என்ற போர்வையிலே அவர்களை அங்கே அனுப்பப்பட்டாலும், அவர்கள் அங்கே அந்த இடங்களுக்கு அந்த காணிகள் விடுவிக்கப்பட்டு அங்கே அவர்கள் சென்றிருந்தாலும் இப்போதும் தங்களுடைய காணிகளுக்குள்ளே செல்ல முடியாத நிலை இருக்கின்றது. காரணம், அந்த விகாரை பகுதியை சூழ உள்ள இராணுவ முகாம் என்று இப்போது பெரும் அவர்களுக்கு நெருக்குவாரம் இருப்பதாக பத்திரிகை ஊடாக இந்த செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள் தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருந்து இந்த விடயத்தை தூண்டி விட்டிருந்தது யார் என்று பார்க்கின்ற போது அந்த காலகட்டத்திலே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் 2019ஆம் ஆண்டு இடம்பெறுகின்ற போது இலங்கையுடைய ஜனாதிபதியாக இருந்த மைத்திரிபால சிறிசேன தான் இந்த விடயத்தை தூண்டி விட்டிருந்தார். இந்த விடயம் இப்போது கொழுந்து விட்டு எரிகின்றது என்றால் இதற்கு காரணம் ஜனாதிபதி தேர்தல். எதிர்வருகின்ற ஜனாதிபதி தேர்தலிலே இதை வைத்துக் கொண்டு வாக்குகளை சேர்த்து விட வேண்டும் என்பது பல கட்சிகளுடைய செயற்பாடுகளாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இது சார்ந்த விவாதமானது பாராளுமன்றத்தில் இடம்பெறுகின்ற போது தமிழரசு கட்சி, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயமானது, இதிலே கோட்டாபய ராஜபக்ச 4 கொலை குற்றங்கள் அல்லது 4 விதமான குற்ற செயல்களிலே இலங்கையிலே ஈடுபட்டிருக்கின்றார், இன்னும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அவர் குறிப்பிடுகின்ற போது 2005ஆம் ஆண்டு கால பகுதியிலே இந்த கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலே ஜோசப் பரராஜசிங்கம் அவர்கள் இந்த கிறிஸ்தவ வழிபாடு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற போது அந்த இடத்திலே வைத்து சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதற்கு காரணமும் 2005ஆம் ஆண்டு இதற்கு காரணமும் பாதுகாப்பு செயலாளராக இருந்த இந்த கோட்டாபய ராஜபக்ச தான். அதே போன்று 2006ஆம் ஆண்டு கால பகுதியிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ரவிராஜ் அவர்கள் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருந்தார். இதற்கு காரணமும் இந்த அப்போதைய காலகட்டத்திலே பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்த இதே கோட்டாபய ராஜபக்ச தான். அதே போன்று 2009ஆம் ஆண்டும் மக்கள் பலர் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். லட்சக்கணக்கான மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். வெள்ளை கொடி ஏந்தி வந்தவர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்டிருந்தார்கள். இதற்கும் காரணம் அப்போதைய காலகட்டங்களிலே பாதுகாப்பு அமைச்சினுடைய செயலாளராக இருந்த இதே கோட்டாபய ராஜபக்ச தான். பின்னர் இப்போது 2019ஆம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலின் பின்புலத்திலும் இதே கோட்டாபய ராஜபக்ச தான் இருக்கின்றார் என்ற விடயத்தை சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் பாராளுமன்றத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இதிலே கொலை குற்றம் இடம்பெற்றிருக்கின்றது, குற்றம் நிகழ்த்தப்பட்டிருக்கின்றது, சம்பந்தப்பட்டவர்கள் எல்லாம் தெரியப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனாலும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட முடியாமல் இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் இது அரசு தரப்பினால் திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒரு கொலை குற்றம் தான். இதனால் தான் அங்கே தண்டனை வழங்கப்பட முடியாமல் இருக்கின்ற விடயத்தை அங்கே அந்த இடத்திலே அவர் ஆணித்தரமாக குறிப்பிட்டிருக்கின்றார். கோட்டாபய ராஜபக்ச மீதுதான் இந்த குற்றத்தை சுமத்தி இருக்கின்றார். இது உண்மைதானோ என்று பலருக்கும் சந்தேகம் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், அந்த காலப்பகுதியெல்லாம் அவர்தான் அங்கே பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக 2005 2006 அவருடைய அண்ணன் ஆட்சியில் இருந்த காலம், பின்னர் 2009 அவருடைய அண்ணன் ஆட்சியில் இருந்த காலம், இப்போது 2019 என்று பார்க்கின்ற போது அவர்தான் ஜனாதிபதியாக வர வேண்டும் என்பதற்காக இந்த ஏப்ரல் குண்டுவெடிப்பு, இந்த உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலானது இடம்பெற்றதாகவும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அதே போன்று ஓரிரு நாட்களுக்கு முன்னர் தந்தை செல்வா அவர்களுடைய நினைவு தினம் இடம்பெற்ற போது இதிலே பலரும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். தமிழரசு கட்சி சார்ந்தவர்கள் அதை நல்ல சிறப்பாக அதை அனுஷ்டித்திருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது திருகோணமலையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வு நாளின் போது சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்ட விடயமானது இப்போது பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. அவர் குறிப்பிடுகின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்கள் கூட, தமிழ் தேசியம் என்று பேசுகின்றவர்கள் கூட தந்தை செல்வாவினுடைய வழியிலே செல்லவில்லை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது தந்தை செல்வா குறிப்பிட்டிருக்கின்றாராம், அதாவது எங்களுடைய நிலைத்திருப்பு தேவை, அதே போன்று காணிகள் எங்களுக்கு பத்திரப்படுத்தப்பட வேண்டும், அதோடு இளைஞர் அபிவிருத்தி தேவை, இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்பு தேவை என்ற விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அபிவிருத்தியும் இளைஞர் யுவதிகளுக்கான வேலை வாய்ப்பும் இருக்கின்ற போது நிலைத்திருப்பு இருக்கும் என்ற விடயத்தை அங்கே சுமந்திரன் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதைத்தான் தந்தை செல்வா அவர்களும் கடைபிடித்ததாகவும், ஆனால் இப்போது இருக்கின்ற எந்த அரசியல் கட்சிகளும், அதுவும் தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்கள் கூட இது சார்ந்து எந்த தெளிவும் இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே தந்தை செல்வாவை பற்றி அவர்கள் சென்று படித்து விட்டு வரட்டும் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். எனவே அவர் சுட்டிக்காட்டுகின்ற விடயமானது இப்போது எங்களுடைய நிலைத்திருப்பு இல்லை இன்மைக்கான காரணம் வேலையில்லா பிரச்சனையும் அபிவிருத்தியும் தான். எனவே இந்த இரண்டையும் கொடுத்து விட்டால் இளைஞர்களையும் யுவதிகளையும் நாட்டிலே இருக்க வைத்து விடலாம், வெளிநாடு செல்ல மாட்டார்கள். எனவே நாட்டிலே இருக்கின்ற போது இனப்பெருக்கம் பாதுகாக்கப்படும், அதாவது இன ரீதியான எங்களுடைய வளர்ச்சியானது பாதுகாக்கப்படும். இது காலப்போக்கிலே நாங்கள் எங்களுடைய உரிமைகளை வென்றெடுப்பதற்கான வாய்ப்பாக அமையும் என்ற விடயத்தை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே அபிவிருத்தியும் இந்த வேலையும் கிடைத்து விட்டால் எல்லாம் சரியா என்ற ஒரு கேள்வி எழுகின்றது. ஆனால் அவர் இன்னும் ஒரு விதத்திலே எங்களுடைய நிலைத்திருப்பு தேவை என்பதை குறிப்பிடுகின்றார். அது உண்மையிலே சிறந்த ஒரு விடயம், அது உண்மையிலே தேவைப்படுகின்ற விடயம். எங்களுடைய பகுதிகளுக்கு இந்த நிலைத்திருப்பு, அதாவது எங்களுடைய இனப்பெருக்க வீதம் அல்லது எங்களுடைய இன வளர்ச்சி வீதம் என்பது அதள பாதாளத்திலே சென்று கொண்டிருக்கின்றது. காரணம், நாளாந்தம் 100 பேர் வரையிலே இங்கிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள் வெவ்வேறு நாடுகளுக்கு செல்வதற்காக. ஆனால் இப்போது எங்களுடைய இனப்பெருக்க வீதம் என்பது, இன வளர்ச்சி வீதம் என்பதும் ஏனைய இனத்தோடு ஒப்பிடுகின்ற போது மிக மிக மந்த நிலையிலே காணப்படுகின்றது. இரட்டிப்பு வீதம் கூட பல வருடங்களாகின்றது இரட்டிப்பு வீதத்திற்கு. ஆனால் வெவ்வேறு, அதாவது சிங்கள மக்களை ஒப்பிடுகின்ற போது அவர்களுடைய இரட்டிப்பு என்பது 10 வருடங்களுக்கு ஒருக்கா நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் எங்களுடைய இரட்டிப்பு என்பது கிட்டத்தட்ட 40 வருடங்கள் வரையில் எடுக்கின்றது, அல்லது 50 வருடங்களும் கடக்கும் எங்களுடைய இரட்டிப்பு வீதத்திற்கு. எனவே இந்த விடயத்திலே அதிகம் கரிசனை வேண்டும் என்ற விடயத்தை அங்கே அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அத்தோடு தந்தை செல்வாவினுடைய வழியிலே தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற ஏனையவர்கள் நடக்கவில்லை என்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அடுத்ததாக என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது ஈரான் ஜனாதிபதியின் இலங்கை வருகையானது பெரும் அரசியல், அதுவும் பூகோள அரசியல் ரீதியாக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன என்று பார்க்கின்ற போது இப்போது இந்த மத்திய கிழக்கு பகுதியிலே நிலவி வருகின்ற போர் பதட்டம், இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலும் அமெரிக்கா மற்றும் இந்த ஈரானுக்கும் இடையிலே நிலவி வருகின்ற இந்த போர் பதட்டம் காரணமாக இலங்கைக்கு இந்த ஈரானினுடைய ஜனாதிபதியாக இருக்கின்ற இப்ராஹிம் ரைசி அவர்கள் வருகை தந்திருந்தார். இதை கடுமையாக அமெரிக்கா எதிர்த்திருக்கின்றது. அமெரிக்காவுடைய இலங்கைக்கான தூதரகம் இலங்கையுடைய ஜனாதிபதிக்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்ததாகவும், அது மாத்திரமல்லாமல் அவர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இலங்கைக்கு வந்து சென்ற பின்னர் கூட கடுமையான அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது அமெரிக்கா. அமெரிக்கா குறிப்பிடுகின்ற போது இந்த ஈரானுக்கு மட்டுமல்ல பொருளாதார தடை, ஈரானோடு நட்பு ரீதியாக பழகுகின்ற அத்தனை நாடுகளுக்கும் நாங்கள் பொருளாதார தடை விதிப்பது சார்ந்து இப்போது பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம், இப்போது சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம் அது சார்ந்து என்ற விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே ஈரானுடைய ஜனாதிபதி அந்த அவர்களுடைய இங்கே இலங்கைக்கு வந்துவிட்டு இந்த உமா ஓயா திட்டம், ஈரானினுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இந்த உமா ஓயா திட்டத்தை திறந்து வைத்துவிட்டு மீண்டும் அவர் தன்னுடைய நாடு திரும்பியவுடன் அவர் ஊடகங்கள் வாயிலாக குறிப்பிட்ட விடயமும் உலக நாடுகளை இப்போது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. அவர் குறிப்பிட்ட விடயமானது குறிப்பாக தங்களுடைய இந்த நட்பு ரீதியான பயணம், பாகிஸ்தான் மற்றும் இலங்கை போன்ற இந்த நாடுகளுடனான நட்பு ரீதியான பயணமானது உலக நாடுகளுக்கு எங்களுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்துகின்ற தன்மையே இதனுடைய ஒரு திட்டம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அவர் திட்டமிட்டு தான் செய்திருக்கின்றார் என்பது இப்போது புலப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது இது யாருடைய அழைப்பின் பேரில் அவர் இலங்கைக்கு வந்தார் என்று பார்க்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கே அவருடைய அழைப்பின் பேரில் அவர் இலங்கைக்கு வந்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது பெரிதும் பேசு பொருளாக மாறி இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த அமெரிக்கா இப்போது கடும் அழுத்தங்களை இலங்கை மீது இப்போது பிரயோகிக்க ஆரம்பித்திருக்கின்றது. ஆனால் இதுவரை காலமும் இதற்கு முன்னரெல்லாம் மேற்குலகத்தினுடைய ஒரு சிறந்த நண்பனாக எல்லோராலும் போற்றப்பட்டவர் தான் இந்த ரணில் விக்ரமசிங்க. இந்த ரணில் விக்ரமசிங்க கொண்டு வரப்படுகின்றார், இவர் வர வேண்டும் என்று பல மேற்குலக நாடுகள்லாம் ஆசைப்பட்டு கொண்டிருந்தது. காரணம், சீனா நிலைப்பாட்டிலிருந்து ராஜபக்சக்களை வீழ்த்தி இந்த ரணில் விக்ரமசிங்கவை கொண்டு வர வேண்டும் என்பது, அல்லது வேறொரு ஆட்சியாளரை மேற்குலகத்தினுடைய செயற்பாடுகளை நடத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளரை கொண்டு வர வேண்டும் என்பது மேற்குலக நாடுகளுடைய எண்ணமாக இருந்தது. ஆனால் இப்போது இந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய செயற்பாடானது இப்போது கொஞ்சம் அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கின்றது. கடும் அழுத்தங்களை இப்போது பிரயோகித்திருக்கின்றார்கள். அந்த நாள் ஈரானுடைய ஜனாதிபதி இலங்கைக்கு வருகை தர இருக்கின்றார் என்று இந்த விடயம் வெளியாகியவுடன் இஸ்ரேல் கூட இதற்கு கடும் அழுத்தங்களை கொடுத்திருந்தது. இலங்கைக்கான விமான பயணங்களை எல்லாம் இஸ்ரேல் நிறுத்தி இருந்ததெல்லாம் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த விடயம் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்றது. காரணம், இலங்கை மீது இப்போது மேற்குலகத்தினுடைய கண் இப்போது திரும்பி இருக்கின்றது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. எனவே இலங்கை சார்ந்த பல விடயங்களை அவர்கள் கிண்டி கிளறுவதற்கு, அதாவது இலங்கை சார்ந்து இலங்கையில் இடம்பெற்ற மனித உரிமைகள் மீறல்கள், யுத்த குற்றங்கள் எல்லாம் அவர்கள் கிண்டி கிளறுவதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்றும் பல அரசியல் ஆய்வாளர்கள் குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஈரான் இலங்கை நட்பு ஆனது இந்த மேற்குலகம் அல்லது இந்தியாவும் ஈரானும் ஒரு மிகச்சிறந்த ஒரு நண்பர்களாக இருக்கின்றார்கள். எனவே இந்திய இலங்கை உறவிலே எந்தவித விரிசலும் வராது. ஆனால் இப்போது மேற்குலகம் மற்றும் இலங்கையினுடைய உறவு நிலையிலே தான் அதிக விரிசல் ஏற்பட போகின்றது. இது வெறுமனே ஒரு எச்சரிக்கையாக இருக்குமா அல்லது இது ஒரு நாடகமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். காரணம், அவர் வருகை தந்தது வெறுமனே அவர்களுடைய நிதி ஒதுக்கீட்டின் கீழே உமா ஓயா திட்டத்தை திறந்து வைப்பதற்கு தான். வேற எந்த விதமான ஒரு கொள்கையும் அவர்களிடம் இல்லை, எந்த விதமான உள்நோக்கங்களும் இல்லாமல் வந்திருந்தார்கள். ஆனால் 5 கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது அங்கிருக்கின்ற தொழில்நுட்ப விடயங்களை இலங்கைக்குள்ளே பயிற்றுவித்தல், அதே போன்று கல்வியை இலங்கைக்கு வழங்குதல், பொருளாதாரத்தை பகிர்ந்து கொள்ளல், எண்ணெயை இலங்கைக்கு வழங்குதல் என்று 5 கட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தார்கள் ஈரான் மற்றும் இலங்கைக்கு இடையிலே. இலங்கை ஜனாதிபதி ஈரானிய ஜனாதிபதி இடையிலே இந்த 5 கட்ட ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. எனவே இதற்கு இப்போது அமெரிக்கா கடும் அழுத்தங்களை கொடுத்திருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம். மத்திய கிழக்கிலே ஏற்பட்டிருக்கின்ற போர் பதட்டத்திலே அந்த போர் பதட்டம் இலங்கையிலும் செல்வாக்கு செலுத்துமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இலங்கையில் இடம்பெற்றிருந்த பல செய்திகளின் தொகுப்புகளோடு இந்த ஏழாம் உலகம் நிகழ்ச்சியூடாக சந்தித்திருந்தோம். இதே போன்று இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.